விமான விபத்துகள் சம்பந்தமான ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃப்ளைட் அதாவது டேக் ஆஃப் ஆகி போகிறது அந்த ஃப்ளைட்டோடைய வீடியோஸ் வந்திருக்குல்ல, அதை பார்க்குறப்போ ரெண்டு ரெக்கைகளும் நார்மலாக இல்லை அப்படின்னு ஒரு தகவலை இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா.
இந்த ரெண்டு ஃப்ளாப்புமே வந்து நார்மலாக இருந்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
ம், ம்.
ஒருவேளை இந்த ஃப்ளாப் ஃபெயிலியர்னா அது வந்து ஹியூமன் எரர் அப்படிங்கிறாங்க.
ஓ!
ஸோ அதை வந்து பைலட்ஸு வந்து வந்த உடனேயே அவங்க மேலே ஏறி கேபினில் உட்காந்த உடனேயே ஃபியூவல்லாம் கரெக்டாக இருக்கா, ஃப்ளாப்பு ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்தாங்களா அப்படிங்கிறது ஒரு இது எல்லாமே பிளாக் பாக்ஸில் தான் தெரியும்.
ம்.
நீங்கள் கேபினை ஓப்பன் பண்ணி நீங்கள் உட்காந்து பேச ஆரம்பிச்சிங்கனாவே எல்லாமே பிளாக் பாக்ஸில் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம். ம், ம்.
நீங்கள் வந்து பைலட் வித் கோ பைலட் ரெண்டு பேரும் பேசுவாங்கல்ல, பேசுகிற விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிடும்.
ம்.
ஸோ இதெல்லாம் இந்த பிளாக் பாக்ஸில் வந்து ஓப்பன் பண்ணி இந்த கான்வர்சேஷன்லாம் கேட்குறப்ப தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இதெல்லாம் தெரியும்னு தான் மேட்ரு. ஸோ அதனால் பிளாக் பாக்ஸ் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணியிருக்கிற வாய்ப்பு அதிகம். ஏன்னா கிடச்சிருச்சு, இமிடியேட்டாக டெக்னிக்கல் ஸ்டாஃப்ஸ் பார்த்துருவாங்கல்ல, பார்த்து என்னங்கிறது தெரிஞ்சிடும்.
ம், ம்.
பட்டு அஃபீஷியலாக எப்போ சொல்லுவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஓ!